ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பூஜையோட ஆரம்பிச்சிருக்கு சன் டிவியோடைய நியூ சீரியல். நேற்றுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக அந்த பூஜையெல்லாம் போட்டு நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு. லேட் நைட் ஆனதுனால ஷேர் பண்ண முடியல. யார் மெயின் லீட்ஸாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா actor Krishna and actress Arthika. So actor Krishna லாஸ்ட்டாக சுந்தரி சீரியலில் ஒன் ஆஃப் the main லீடாக பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒன் மோர் நியூ சீரியலில் சன் டிவிலே ஜாயின் ஆகியிருக்காங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் ஆர்த்திகா தான் பேரா பண்ண போறாங்க. ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தாங்க அவங்களே, ஜான்வரியில் எனக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆக போகுது, அப்போ உங்களுக்கு வந்து நான் அப்டேட்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய பேர் வந்து விஜயா இருக்குமோ ஜியா இருக்குமோ அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அப்போ மேக்ஸிமம் சன் டிவியில் வரதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்குது அப்படின்னு அவங்க சர்க்கிள்ல இருந்து சிலர் சொல்லியிருந்தாங்க, ஷேர் பண்ணியுமே இருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான அஃபிஷியல் பூஜா பிக்சருமே கிடைச்சிருக்கு. Yes, actor Krishna and actress Arthika Karthigai Deepam சீரியலுக்கு அப்புறம் சன் டிவில கம்பேக் கொடுக்க இருக்காங்க. இவங்க பேர் பண்ணி ஆக்ட் பண்ற சீரியல்ல இன்னும் சிலருமே இருக்காங்க. ஆக்ட்ரஸ் ரியா, இவங்களை பத்தி சொல்லவே தேவையில்லை. அபியும் நானும்லாம் அந்த அளவுக்கு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் ரியாவை தொடர்ந்து ஆக்ட்ரஸ் ஷீலா மேமுமே இருக்காங்க. இவங்க வந்து நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல பார்த்துருக்கோம், பாக்யலட்சுமி, அப்புறம் சந்தியாராகம் சீரியல் சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சன் டிவில இவங்களுமே என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அண்ட் இன்னும் சில தெரிஞ்ச ஃபேசஸ்மே இருக்காங்க, அவங்களோட நேம் தெரியல. அண்ட் இந்த சீரியலை யார் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலரான அப்துல்லா ப்ரொடக்ஷன்ஸ். இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழ்ல திருமதி ஹிட்லர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்டா அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியல் நம்ம கண்மணி மனோகரன் ஆக்ட் பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த சீரியலை வந்து அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இப்போ சன் டிவில ஒரு சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க. இது வந்து அவங்களுடைய ஃபிஃப்த் ப்ராஜெக்ட். அதுக்கான பூஜை தான் நேற்றுக்கு நடந்துச்சு. ஸோ பூஜா பிக்சர்லாம் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கிருஷ்ணா ஆர்த்திகா பேரா பண்ற இந்த சீரியலோட டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்படின்னு கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்றேன். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பெரிய சக்ஸஸ் ஆக எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.